தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரில வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தங்கமயில் வழங்கும் சுபமுகூர்த்த சிறப்பு சலுகைகள். ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் அரை கிராம் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை மட்டுமே.
இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமாக அந்த மாவட்டத்தில் இருக்கிற தொகுதிகளில் யார் யாரெல்லாம் அந்த தேர்தல் ரேஸ்ல இருக்காங்க, போட்டியிடுறதுக்கு முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்காங்க, யார் யாரெல்லாம் இன்னொருத்தங்களை வந்து தேர்தலில் போட்டியிட விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பல்வேறு தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்படி இந்த தடவை நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற மாவட்டம் கடலூர். neyveli தொகுதியை பார்க்க போறோம். இது வந்து சமீபத்துல, அதாவது ஒரு மூன்று தேர்தல்களை சந்திச்ச ஒரு தொகுதி தான்.
ஆமா.
திமுக இரண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க, அதிமுக ஒரு முறை ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சிட்டிங் எம்எல்ஏவாக சபா ராஜேந்திரன் திமுக சார்பில் ஜெயிச்சிருக்காரு, எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
இருக்கார்.
ஸோ பாமக சார்பில் ஜெகன் எழுபத்தி நாலாயிரத்தி இருநூறு வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம். ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து இந்த வெற்றி வாய்ப்பையே வந்து ராஜேந்திரன் வந்து பெற்றிருக்காரு.
பக்கத்துல. ஆமா. ம்.
நாம் தமிழர் சார்பில் ரமேஷ் அப்படிங்கிறவர் வந்து போட்டியிட்டு ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம்.
ஸோ இதுதான் வந்து அந்த நிலவரம்.
ஓகே.
ரொம்ப க்ளோஸான காலில் தான் வந்து திமுக அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க.
ம். ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, ஓகே.
உம்
அதனால யாருக்கு வேணாலும் வெற்றி வாய்ப்புகள் மாறலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் தான் இருக்கு.
ஆமா கூ ஆமா க ஆ
ஆமா.
இன்னொரு முக்கியமான விஷயம், neyveli யில தான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு போட்டோ செல்ஃபி எல்லாம் வைரலாகி அவர் அரசியல் பயணத்துக்கு ஒரு அடித்தளமாலாம் கூட இருந்துச்சு.
ஆமா. ஆமா.
அந்த
ஆமா, ஆமா.
ம்
தொகுதியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தவெக என்ன பண்ணுவாங்க, இங்க அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு தெரியல.
ம்.
ஆமா சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அந்த முடிவு எப்படி இருந்துச்சு?
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்தளவு இதுவும் கடலூர் நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளதான் வருது இந்த சட்டமன்ற தொகுதி.
ம்.
இங்கே congress சார்பாக போட்டியிட்ட விஷ்ணு பிரசாத் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம். ஓகே.
சிவக்கொழுந்து தேமுதிக சார்பாக போட்டியிட்ட அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம்.
தங்கர் பச்சான் பிஎம்கே சார்பாக போட்டியிட்ட அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம். சரி.
NTK சார்பாக போட்டியிட்ட மணிவாசகன் ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம். வாங்கியிருக்காரு.
இதுதான் வந்து நிலவரமா இருக்கு. இங்கேயும் விஷ்ணு பிரசாத்தோட கை வந்து கொஞ்சம் மோங்கி தான் இருக்கு.
வாங்கியிருக்கு.
ரொம்ப க்ளோஸ் கால்லாம் கிடையாது. நான் சட்டமன்ற தேர்தல் மாதிரி கொஞ்சம் நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் அதிகமாகவே வந்து வாக்குகளை வந்து congress வந்து பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஆமா. வாங்கியிருக்காங்க. ம்.
தொகுதியில வந்து எந்த மக்கள் வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்காங்க?
தொகையில வந்து வன்னியர் மற்றும் பட்டியல் சமூக மக்கள் தான் அந்த வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்க.
ஓகே.
அதுபோக நாயுடு, உடையார், முதலியார் போன்ற சமூக மக்களும் இந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்காங்க.
ம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரம் என்ன இந்த இடத்துல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் வந்து சிட்டிங் எம்எல்ஏ ஆன சபா ராஜேந்திரன் அவர் வந்து திரும்ப போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல முன்னாள் நகர செயலாளர் புகழேந்தி அவருமே ரொம்ப விருப்பமா இருக்காரு, அதற்கான காய்களை நகர்த்துறாருன்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆறுல வந்து பண்ருட்டி தொகுதியில வந்து வேல்முருகன் வந்து வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் தொகுதி மறுசீரமைப்புல வந்து அவருக்கு சாதகமான ஒரு ஊர் இருக்கிற தொகுதிகள்லாம் neyveli கூட தான் போச்சு. அதனால அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நின்னாரு, கூட்டணியில தோத்துட்டாரு. பதினாறுல நின்னாரு, ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் தனிச்சு நின்று வாங்கினாரு. அதனால இந்த முறை அவருமே வந்து ஆஹ் வந்து neyveli தொகுதிக்கு வந்து நிக்கலாம் அப்படின்ற முடிவுல இருக்காருன்னு சொல்றாங்க.
ம்.
பண்ருட்டி இல்லைன்னா neyveli க்கு வர்றது வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா ஆமா அதே மாதிரி அதிமுக நம்ம எடுத்துட்டோம்னா முன்னாள் எம்எல்ஏ சொரத்தூர் ராஜேந்திரன் அவர் வந்து முயற்சி பண்றாரு.
ம்.
அதே போல அதிமுக பாத்தீங்கன்னா எம்பிஎஸ் சிவசுப்பிரமணியன் அவருமே வந்து அதற்கான முயற்சிகள் வந்து இருக்காரு. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் வீரமணி அப்படிங்கிறவர் வந்து கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிக்கான மாவட்ட செயலாளர் எப்-, எப்படி ஏற்கனவே வந்து நம்ம ஒரு விஜயை பார்த்தோமோ அந்த மாதிரி இங்க வந்து ஆனந்த் அப்படிங்கிறவர் இருக்காரு, கே ஆனந்த்.
ஓஹோ.
அவர் வந்து மாவட்ட செயலாளர் இருக்காரு. அவர் போட்டியிடுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
அவங்க பேர் வச்சவங்களா பார்த்து நிர்வாகிகளா கொடுத்துருக்காங்களா இல்ல என்னன்னு தெரியலையே.
ஆமா, அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா பன்னீர்செல்வம் இணைச் செயலாளர் அவங்கள யாராவது ஒருத்தவங்க வந்து வேட்பாளராக நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இறுதியா முடிவு செய்வாரு. அடுத்த தொகுதி எந்த தொகுதி?
ஆமா,
அடுத்ததா நம்ம புவனகிரி தொகுதியை பார்க்கலாம். புவனகிரியில வந்து அதிமுக ஆறு முறை, திமுக நான்கு முறை, சுயேட்சை ஒரு முறையும் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நிலவரத்தை பார்த்தோம் அப்படின்னா அதிமுக சார்பில் அருண்மொழித்தேவன் அவர் போட்டியிட்டு தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம்
திமுக சார்பில் துரை சரவணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிமுக போயிருக்கு.
ஜெயிச்சிருக்கு, போயிருக்கு.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஏழாயிரம் வாக்குகள் இந்த தொகுதியில வந்து இருக்கு. ஸோ
ம்
இது வந்து அதிமுகவுக்கு சாதகமான தொகுதியா தான் இருக்கு கடந்த
ஆமா,
ஆமா, கடந்த தேர்தல்ல ஆமா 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 சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரம் எப்படி இருந்துச்சு?
கால வரலாறுகள்லாம் பார்க்கும்போது.
புவனகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள தான் வருது.
ம்.
அந்த வகையில திமுக கூட்டணியில விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் அப்படிங்கிறத வாங்கியிருக்காரு. என்னதான் நீங்க அதிமுக கோட்டை அப்படின்லாம் சொன்னாலுமே கூட நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வேற மாதிரி தான் வாக்களிச்சிருக்காங்க. அதிமுக சார்பில் போட்டியிட்ட சந்திரகாசன் அவருமே கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் அப்படிங்கிறத வாங்கியிருக்காரு. அதே போல பாஜக சார்பில் முன்னாள் மேயர் கார்த்தியாயினி அவங்க வந்து போட்டிட்டாங்க. அவங்களுமே ஒரு இருபத்தாறாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் சார்பில் போட்டியிட்ட ஜான்சி ராணி அவங்க வந்து ஒரு ஏழாயிரத்தி அறுநூறு அந்த அளவுக்கான வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிலவரம் இப்படி இருக்கு. ஏன்னா நீங்க அதிமுகவோட கோட்டைன்றீங்க, ஆனா நாடாளுமன்றத்துல வந்து மக்கள் வந்து திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
இருபத்தி ஆறுல இங்க யார் யார் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவால சிட்டிங் எம்எல்ஏ அருள்மொழித்தேவனும் வந்து இங்க ட்ரை பண்றாரு.
ம்
அது மட்டும் இல்லாம முன்னாள் எம்எல்ஏ செல்வி ராமஜெயமும் இங்க வந்து ட்ரை பண்றாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அதிமுகவுல ட்ரை பண்றாங்க.
ம்
செல்வி ராமஜெயம் ஏற்கனவே குறிஞ்சிப்பாடி தொகுதியிலையும் வந்து போட்டி போடுறதுக்காக ட்ரை பண்ணிருக்காங்க.
ம்
இன்னொரு ஆப்ஷனாக புவனகிரி வச்சிருக்காங்க. ஏன்னா இங்கதான் அவங்க ஏற்கனவே ரெண்டு முறை எம்எல்ஏவா இருந்திருக்காங்க.
எம்எல்ஏ
அது ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இருக்காது, இதுதான் இந்த தொகுதி தான் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா ரெண்டு முறை இங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இங்க இல்லைன்னா தான் அங்க அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் திமுக பொறுத்த வரைக்கும் வந்து சரவணன் அவர் வந்து போட்டியிடுறதுக்கான முயற்சிகள் வந்து இருக்காரு. அதுபோக நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வந்து பையனுக்கு வந்து குறிஞ்சிப்பாடியில வந்து இடம் கொடுத்தா அவர் புவனகிரிக்கு வருவார் அப்படின்னு. ஒரு சில தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அவர் அங்கே நின்று புவனகிரியில கூட அவங்களோட பையனை நிறுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு ஆமா, ஆனாலுமே கூட நம்ம பார்த்தோம்னா அதிமுகவுக்கு ஃபேவரா இருக்கிற தொகுதி எடுத்தோடனே அப்படி ஒரு ரிஸ்க் எடுப்பாங்களா அப்படின்றதும் தெரியல.
அப்பாவும் மகனும் இந்த ரெண்டு தொகுதியும் டார்கெட் பண்றாங்க.
ஆமா, அப்படிப்பட்ட சூழல்ல தான் இருக்கு.
ஆனா நீங்க தான் சொன்னீங்களே, இப்ப நான் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்கு வந்திருக்கு, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா
இந்த முறை நம்மளுக்கான முயற்சி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க அதை.
கண்டிப்பா அந்த முயற்சிகளை கூட இருப்பாங்க கண்டிப்பா. ஏற்கனவே வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர்கள் எல்லாம் சொன்னோம். அவங்கள வந்து யாராவது ஒரு ஒருவர் neyveli புவனகிரியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரும்ப அந்த நேம் வந்து ரிப்பீட் பண்ண வேண்டாம் அப்படின்னு தோணுது. சோ அவங்களே போட்டிடுவாங்க.
ஏன்னா ரெண்டு தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளர் தான் இருக்காரு.
ஆமா ஆமா அப்படி இருக்காங்க. மாவட்ட செயலாளர் ஒரு தொகுதியில போட்டுவிட்டா இணை இணை செயலாளர் அந்த மாதிரி யாரோ ஒருவர் போட்டிடுவாங்க. அதையும் தாண்டி நீங்க சொன்ன மாதிரி சமூக சேவகர்கள் இந்த மாதிரி யாராவது கூட போட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதையும் தாண்டி விஜய் தான் வந்து வேட்பாளர் இப்போதைக்கு அறிவிச்சிருக்காரு.
ஆமா, ஏங்க எத்தனை தொகுதிங்க? ஆஹ்
ஆமா
எல்லா தொகுதியிலையும் விஜய் தாங்க.
ஆமா.
ஆமா. அடுத்ததான் நம்ம காட்டுமன்னார்கோவில் தொகுதியை பார்க்கலாம். இது ஒரு தனி தொகுதி.
ம்
இங்க வந்து அதிமுக மூன்று முறையும், திமுக நான்கு முறை, விசிக இரண்டு முறை, சுயேட்சை ஒரு முறை ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் விசிக சார்பில் சிந்தனை செல்வன் அவர் போட்டிட்டு இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு.
ம்
எண்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்காரு. இரண்டாவது இடத்துல வந்து அதிமுக சார்பில் முருகுமாறன் அப்படிங்கிற ஒரு போட்டிட்டு எழுபத்தி ஐந்தாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல சிந்தனை செல்வன் வந்து இங்க ஜெயிச்சிருக்காரு.
ம் வெற்றி பெற்றிருக்காரு.
நாம் தமிழர் கட்சி ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதுதான் அந்த தொகுதியினுடைய ரிசல்ட்டாக இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவுகள் எப்படி இருந்துச்சு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இதுவும் chithambaram நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளதான் வருது.
ம்
இந்த சட்டமன்ற தொகுதியும் விசிகா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்
அதாவது விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இங்க வந்து வாங்கியிருக்காங்க.
ம்
அதிமுக சார்பா போட்டியிட்ட சந்திரஹாசன் அவர் வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம்
பாஜக சார்பா போட்டியிட்டவர் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்
நாம் தமிழர் சார்பா போட்டியிட்டவங்க கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்
இங்கேயுமே ஒரு கிளியர் வெற்றி தான்
ஆமா
ஆமா, அதிமுக பாஜக இப்ப கூட்டணியில இருக்காங்க.
விசிகாவுக்கு.
அந்த வாக்குகளை கனெக்ட் பண்ணி பார்த்தாலுமே கூட ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல விசிக அந்த இடத்துல லீடிங்ல இருக்காங்கன்னு தெரியுது.
ஆமா இருக்காங்க.
ஸோ அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு தொகுதியாக நம்ம
ஓகே இருக்கு.
ஸோ இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நிலவரம் என்னவா இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விசிகா மீண்டுமே இந்த தொகுதியை வந்து கேட்பாங்க. ஏன்னா சிந்தனை செல்வன் தான் விசிகாவோட சட்டமன்ற குழு தலைவராகவுமே இருக்காரு. கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்ற அடிப்படையில கண்டிப்பா வந்து கேட்பாங்க. ஒருவேளை ஏதாவது தொகுதி தொகுதி மாறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் ரொம்ப குறைவுதான். ஏன்னா இது வந்து விசிக்கு எப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தொகுதி வந்து நம்ம சொல்லுவோமோ அப்படி காட்டுமன்னார்கோவில் எப்போதுமே விசிகாவுக்கு வந்து ஒரு ஃபேவரான ஒரு தொகுதியாகவுமே இருக்கு.
ம்
அவங்க விரும்பி கேட்கிற தொகுதி
ஆமா, தொகுதியாவே இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல பெரிய கட்சிகளோட கூட்டணி இல்லாம மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்டப்பவே நூறு வாக்குகளுக்கு குறைவாக தான் திருமாவளவன் வந்து வெற்றி வாய்ப்பை வந்து இழந்தாரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வாக்குகள் தான் நினைக்கிறேன் முருகுமாறன்ட்ட வந்து இழந்தாரு. அதன் அடிப்படையில தனியா இருக்கும்போதே விசிகாக்கு நல்ல செல்வாக்கு இருக்கிற ஒரு தொகுதியா இருக்கு.
ஒரு தொகுதியா தான் இருக்கு.
ஆமா, தொடர்ந்து இரண்டு தேர்தல்கள் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்.
ஆமா ஆமா ஜெயிச்சிருக்காங்க. அதே போல திமுக ஒருவேளை திமுக போட்டியிட்டா திமுக முயற்சிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காட்டுமன்னார்கோயிலோட பேரூராட்சி தலைவர் கணேசமூர்த்தி அவரோட பேர் அடிபடுது. கடலூருக்குள்ள பொறுத்த வரைக்கும் எம்ஆர்கே எப்படி திருச்சிக்கு நேரு அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு நம்ம சொல்றோமோ திண்டுக்கலுக்கு ஐபி மாதிரி கடலூருக்கு வந்து எம்ஆர்கே தான்.
ஆமா, அவர் முடிவு தான்.
எம்ஆர்கே யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு தான் வந்து சீட்டு. அதிமுக பொறுத்த வரைக்கும் முன்னாள் எம்எல்ஏ முருகுமாறன். ஏன்னா முருகுமாறன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட். திருமாவளவனை எதிர்த்து ஜெயிச்சிருக்காரு. முன்னா அதுக்கு முன்னாடியும் ஒரு முறை வந்து ஜெயிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே வந்து chithambaram தொகுதியில ஆஹ் திருமாவளவன் அவர்கள் எதிர்த்து முருகுமாறன் தான் நிக்க போறாரு. அப்படி அவர் டஃப் ஃபைட் கொடுப்பாரு அப்படின்னு அவர் பேர் அடிபட்டது. ஆனா அவர் வந்து நிக்கல. அவரு அதிமுக நிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. சமீபத்துல கூட வந்து போய் திருச்செந்தூர்ல ஏதோ பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அவரு, முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் அந்த மாதிரிலாம்.
சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவா இல்ல வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காகவா?
ஆமா ஆமா வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்து இருக்கும். அதே போல நகர செயலாளர் எம்ஜிஆர் தாசன் அவருமே வந்து சீட்டுக்கான முயற்சியில இருக்காரு அதிமுகல. அந்த நீங்க சொல்ல மாதிரி பேருக்கே கொடுக்கலாம்னா இவரு கூட கொடுக்கலாம்.
எம்ஜிஆர் தாசன்.
ஆமா
ஓகே. அடுத்ததான் எல்லாருமே நாம் தமிழர் தவெக வேட்பாளர்கள் யாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. அது இந்த தொகுதியை பொறுத்தவரை சஸ்பென்ஸ் தான்.
ஆமா.
இதான் இந்த தொகுதியோட நிலவரம். அடுத்து இந்த தொகுதி பார்க்கலாம்.
அடுத்ததா chithambaram தொகுதியை பத்தி பார்க்கலாம். இங்க அதிமுக ஐந்து முறை, திமுக மூன்று முறை, சிபிஎம் ஒரு முறை, congress ஒரு முறை, தமிழ் மாநில congress ஒரு முறை அப்படின்னு நிறைய கட்சிகள் இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. கே ஏ பாண்டியன் அவர் தொண்ணூத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம் ம்
திமுக கூட்டணி சார்பில் ஐயுஎம்எலுக்கு இந்த சீட்டு கொடுத்திருக்காங்க.
ஓகே,
அதுல வந்து அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவர் போட்டிட்டு எழுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஒரு இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து அதிமுக வச்சிருக்காங்க.
வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு.
ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் வாக்குகள்.
ஆமா, ரெண்டாவது டைம் வேற அவர் எம்எல்ஏ இருக்கார் போல.
ஆமா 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 தொடர்ந்து இருக்காரு.
ம்
ஆஹ் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நடராஜன் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற அவர் போட்டிட்டு ஒரு ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம்
சோ இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுடைய நிலவரம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நிலவரம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் விசிகா தலைவர் திருமாவளவன் கிட்டத்தட்ட எண்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. அதே நிலையில சந்திரஹாசன் ஒரு நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அந்த அளவுக்கான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. பாஜக ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் வந்து ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் அளவுக்கான வாக்குகள் அப்படிங்கிறது தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க யார் யார் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுகவோட முன்னாள் எம்எல்ஏ துரைக்கி சரவணன் வந்து ட்ரை பண்றாரு. ஏன்னா புவனகிரி தொகுதியில அவருக்கு வாய்ப்பு கிடைக்காத பட்சத்துல இங்க வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கு.
அமைச்சர் பன்னீர்செல்வத்தின் மகன் வந்து கதிரவனும் இங்க ட்ரை பண்றாரு.
ம் ஓகே,
புவனகிரி அல்லது இங்க அப்படின்னு சொல்றாங்க.
எங்க கிடைக்குதோ அங்க நிப்பாங்க.
ஆஹ் ட்ரை பண்றாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாம எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோட மச்சானும் ட்ரை பண்றாரு. மகன் மட்டும் இல்ல, அவர்
ம்
இது என்னப்பா மாவட்டத்தையும் அவங்க குத்தகை எடுத்த மாதிரி இருக்கு.
ஆமா மச்சான் வந்து நகர்மன்ற தலைவராக இருக்காரு செந்தில்குமார், அவருக்குமான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
ஒருவேளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டா உங்களுக்கான வாய்ப்புகள் கொடுத்துட்டா இவங்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லாம போயிடும்.
ஆமா, ஐஎம்எல்ஏ கூட திரும்ப நின்னாலும்.
இதுதான் வந்து திமுகவோட நிலவரம். அதிமுகவோட யாரெல்லாம் வந்து சீட்டு கேட்கறாங்க?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் sitting M L A K A Pandian திரும்பவும் சீட்டு கேட்கிறாராம்.
ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து முன்னாள் நகர்மன்ற தலைவர் எம் எஸ் என் குமார் அவரும் வந்து சீட்டு கேட்கிற முயற்சியில இருக்காரு போல இருக்கு.
ம் ஓகே.
நகர செயலாளர் செந்தில்குமார் அவருமே வந்து சீட்டு கேட்கிறாரு. இந்த மூணு பேருக்கு இடையில போட்டி இருக்கும்னு சொல்றாங்க.
ம்
அதிமுகவுக்கு ஃபேவரான தொகுதி அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கடுமையான போட்டி நிலவுது.
இருக்கு.
உம்
ஓகே, இப்ப அதிமுக பார்த்தாச்சு. நாம் தமிழர் சார்பா யாரு போட்டிடுறாங்க?
நாம் தமிழர் கட்சி சார்பில் இங்க தமிழ் அப்படிங்கிறவருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் chithambaram தொகுதியினுடைய நிலவரம்.
நிலவரம்.
ஓகே.
ஸோ ஒட்டுமொத்தமா கடலூர் மாவட்டத்தை வந்து பார்த்துட்டோம்.
ஓகே,
ஒட்டுமொத்தமா நம்ம பார்த்தோம்னா கடலூர், பண்ருட்டி, neyveli இந்த தொகுதிகள்லாம் நம்ம திமுக திமுக கூட்டணிக்கு வந்து சாதகமா இருந்தது.
kaattumannarkovil கூட எடுத்துக்கலாம். அதிமுக நம்ம பார்த்தோம்னா புவனகிரி, சிதம்பரம்லாம் அதிமுகவுக்கு இருக்கு. அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா விருத்தாச்சலம்லாம் தேமுதிக போட்டியிட்டா அப்படின்னு ஒரு கலவையான ஒரு மாவட்டமா தான் வந்து கடலூர் இருக்கு.
யார் வேணாலும் ஜெயிக்கலாம்.
ஆமா.
ஆமா, குறிப்பா வந்து விஜய் டார்கெட் பண்ற வடக்கு மாவட்டங்கள்ல இது ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இது ஒண்ணு இருக்கு.
ஸோ அந்த அளவிலும் இந்த தொகுதி முக்கியத்துவம் பெறுது.
ஆமா.
விஜய் ஃபேக்டர் வந்து இங்க எப்படி வேலை செய்ய போகுது, எப்படி முடிவுகள் மாறப்போகுது அப்படிங்கிறத எலெக்ஷனுக்கு பிறகுதான் முடிவு செய்ய முடியும்.
ம். அடுத்து எந்த தொகுதி பார்க்கணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களோ அதையுமே கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க விரும்புற அந்த தொகுதியை பத்தி நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி.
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 உங்கள் அபிமான தங்கமயிலில் சர்வ லட்சணம் நிறைந்த சுபமுகூர்த்த கலெக்ஷன்களின் அணிவகுப்பு. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் அரை கிராம் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.